Hey.
வேர்க்கடலை பொடிக்கு நான் வறுத்த வேர்க்கடலையை எடுத்திருக்கேன். 100 எடுத்துக்கிறோம். இதை நல்லா இன்னொரு முறை சூடு காட்டிக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, மிளகா 10 மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் 20 மிளகா வரையிலும் போடலாம். நான் காரம் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிறேன். உப்பு எடுத்து வச்சுக்கிறோம். 2 துண்டு வெல்லம் எடுத்து வச்சுக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் பச்சை வேர்க்கடலை இருந்தாலும் வறுத்துக்கலாம். அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக வறுத்தும் நீங்கள் செய்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் இன்னொரு முறை வறுக்கணும். எள்ளும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். அது நான் இப்போ ஸ்கிப் ஆயிடுச்சு வீடியோ, அடுத்தது நான் சேர்த்துக்கிறேன். இந்த கடலையை நல்லா வறுத்து ஆற விட்டு தோலை எடுத்து வச்சுக்கலாம். சட்டியில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். அந்த பருப்பு வகைகளை போட்டுக்கிறோம். நல்லா ஒரு 3 நிமிஷம் 10% அனல்ல வறுத்து விடுறோம். எள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறோம். மிளகாயை இப்போ போடுறோம். எள்ளையும் போட்டு சட சடன்னு சவுண்டு வர்ற வரையிலும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடும். நீங்கள் தனியாகவும் எள்ளை இல்லாட்டி வறுத்துக்கலாம். இறக்க போகும்போது ஜீரகம், பெருங்காயம், வெல்லம், உப்பு எல்லாம் போட்டுக்கிறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பொருட்களெல்லாம் போடுறோம். ஆற விட்டுறலாம். முதல்ல பருப்பு வகைகளை ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். வேர்க்கடலையும் போட்டு அரைச்சி இது போல் மணல் மணலாக இருக்குது பாருங்கள். உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் திரும்ப போட்டுக்கிறேன். ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஒரு மாதம் வரையிலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சில டிப்ஸும் சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க.
இந்த வேர்க்கடலை பொடி நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்களேன். ரொம்ப உங்களுக்கு அந்த குழம்பு, சாம்பார் இதெல்லாம் வைக்க முடியாத காலங்களில் நல்ல சுடு சாதத்தில் இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நெய் போட்டு பெரட்டி நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்துடலாம். ரொம்ப வேர்க்கடலையை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல வேர்க்கடலையாக, எண்ணெய் வித்து இல்லாமல் நல்லா ரோஸ் கலராக இருக்க வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை நீங்களே வாங்கி நல்லா வறுத்து இதை இந்த பொடியை செய்து வச்சுக்கும் போது ஒரு மாதம் வரையிலும் நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசைக்குமே நல்லெண்ணெய் போட்டு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.